வணக்கம், இது உங்கள் PV Astro. நம் வாழ்க்கையின் உயர்வும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதக கட்டத்தின் உள்ள கிரக நிலை தான். சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் தொழில் சொந்த தொழில் அமைப்பு யாருக்கு அமையும்? ஒருத்தர் சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்ற ஆசை நிறைய பேர்கிட்ட இருக்கும். எப்படிதான் லட்சக்கணக்கில் நம்ம சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு தனியாக சுயமாக ஒரு ஓனராக இருக்கணும், முதலாளியாக இருக்கணும், நம்ம கீழே பத்து பேர் வேலை செய்யணும் அப்படின்ற அந்த ஆசை இருக்கனால சொந்த தொழில் பண்ணணுன்ற அந்த ஆசை பாசம் நிறைய பேருக்கு இருக்கும். எல்லாருக்குமே அது நிறைவேறுதா அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறது இல்லை. நிறைவேற்றப்பட்டவர்களும் நல்லா சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னா எல்லோரும் சம்பாதிப்பதில்லை. அப்படி அந்த சொந்த தொழில் அமைய வேண்டும் என்றால், அந்த சொந்த தொழில் அமைந்து நல்ல வருமானம் வர வேண்டும் என்றால் நம் ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொந்த தொழில் அப்படின்னா நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்னா ஜாதகத்தில் பத்தாம் இடம் தான். பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லுவோம். அந்த பத்தாம் இடம் பத்தாம் அதிபதி நல்லா இருக்கணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்கள் லக்கணத்தில் பத்தாம் அதிபதி நல்ல நிலையில இருக்கணும். ஃபர்ஸ்ட் பத்து மட்டும் நல்லா இருந்தால் போதுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இதுதாங்க இதில் ஒரு விஷயமே. பத்தாம் அதிபதி நல்லா இருக்கு சார், அப்போ என்ன நான் சொந்த தொழில் பண்ணலாமா? தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்குமானா தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்கும், நான் இருக்காதுன்னு சொல்ல வரல. ஆனால் தொழில் பண்ணுறதுக்கு சம்பாதிக்க, அப்போ அந்த சம்பாத்தியம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தனஸ்தானம், தன வரவுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் தான் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமாகவே வரும். ஸோ ரெண்டுக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ அப்போ இந்த ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்து நடைமுறை தசாபுத்தி நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம். இதுதான் விஷயம். வெறும் பத்து மட்டுமே நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அந்த தொழில் பண்ணக்கூடிய பிராப்தமும் பாக்கியம் மட்டும்தான் கிடைக்குமே தவிர அதனால் சம்பாத்தியம் வராது. ஸோ ரெண்டாம் இடமும் முக்கியம். ரெண்டாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு பத்தாம் இடமாக தான் தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கணும், தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும், நடைமுறை தசாபுத்தியும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொந்த தொழில் பண்ணால் நிச்சயமாக வெற்றி அடையும். சரிங்களா? சரி, இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான் அது. அவரோட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம போடுறோமே. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது மகர லக்கணம், மகர ராசி. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், ஆறாம் இடத்தில் புதன், சூரியன், ராகு, ஒன்பதாம் இடத்தில் சனி செவ்வாய், பத்தாம் இடத்தில் குரு, பன்னெண்டாம் இடத்தில் கேது. இவருக்கு அட் ப்ரெசென்ட் ஒரு நடைமுறை உள்ள தசா புத்தி அப்படின்னு பார்த்தோம்னா குரு தசையில் ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு. சரி, இவரோட கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் இப்போ வந்து நல்லா தான் சம்பாதிச்சிருக்கேன், இது ஒரு ஐடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்கு, எந்த குறையெல்லாம் ஒன்றும் இல்லை, என் சொந்த தொழில் பண்ண ஆசை, பண்ணலாமா? அதே மாதிரி அடுத்து வரக்கூடியது சனி தசை, லக்னாதிபதி தசை, அது நல்லா இருக்குமா அப்படின்றதான் இவரோட கேள்வி. சரி, இவருக்கு இப்போ அடுத்து வரக்கூடிய சனி தசைன்றதெல்லாம் ஓகே. இப்போ பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். இவரோட கேள்வி என்ன, சொந்த தொழில் பண்ணலாமா, நல்லா இருக்குமா, இதுதான் அவரோட கேள்வி. ஸோ இப்போ பத்தாம் அதிபதி நல்லா இருக்காரா? பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார், சிறப்பு, ஒரு வகையில் சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. பத்தாம் இடத்துல யார் நிற்கிறா? குரு. குரு நின்றது சிறப்பா அப்படின்னா ஒரு வகையில் சிறப்பு. பத்தில் ஒரு கோடாது இருக்கணும்னு சொன்னால், ஸோ பத்தில் குரு நிற்பது பெரிய கெடுபலன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்காது. இருந்தாலும் பத்து கூடிய அதிபதி ஆட்சி பெற்றிருக்கார் அப்படின்னா அவர் எந்த இடத்துல ஆட்சி பெற்றிருக்காருன்னு முக்கியமாக பார்க்கணும். அவர் பஞ்சமஸ்தானத்தில் தான் ஆட்சி பெற்றிருக்கார், நல்லது தானே. அது லக்கணத்துக்கு தான் பஞ்சமஸ்தானம். பத்தாம் இடன்றதான் தொழில் ஸ்தானம், துலாம் மனையாக வரும் மகர லக்கணக்காரருக்கு. அந்த துலாம் மனைக்கு அந்த சுக்கிரன் எங்கே நிற்கிறார்? துலாம் மனைக்கு அந்த பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல தான் ஆட்சி பெற்றிருக்கார். இந்த இதைத்தான் பார்க்கணும். மொட்டையா லக்கணத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் ஆட்சி உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் பத்தாம் இடம் தொழில்ஸ்தானுக்கு எட்டாம் இடத்துல தான் அவர் நிற்கிறார். இருந்தாலும் ஓகே, ஆட்சி ஏற்பெற்று வலிமையாக தான் இருக்கார். வலிமையெல்லாம் குறையில அவர், ஆனால் வலிமையாக தான் இருக்கார். சரி, அப்போ பத்துல யார் நிற்கிறா? குரு. குரு என்ன பண்ணுவார்? குரு லக்கணத்துக்கு யார்? திருதிய விரையாதிபதி. லக்கணத்துக்கு ஆப்போசிட்டான ஒரு பிளானட், அப்படி பார்க்கக்கூடாது. பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம், துலாம் மனை. அந்த துலாம் மனைக்கு திருதிய ரோகாதிபதி. லக்கணத்துக்கு மூணு பன்னெண்டு கூடிய அதிபதி. ஆனால் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் துலாம் மனைக்கு மூணு ஆறு கூடிய அதிபதியாக வருவார். அப்போ அந்த இடத்துல குரு அமர்ந்ததுன்றது சிறப்பு கிடையாது. பொதுவாக வேணால் சொல்லிக்கலாம் பத்தில் ஒரு கோல் இருப்பது சிறப்புன்னு, ஆனால் பட் இந்த மாதிரி அமரப்பெற்றிருக்கு சிறப்பு கிடையாது. ஸோ அப்போ பார்த்தா கரெக்டாக பாருங்கள், பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு ஆறு கூடிய அதிபதியும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். இருந்தாலும் ஆட்சி பெற்றனால வலிமையாக இருக்கார், வலிமை குறைஞ்சிட்டான்னு சொல்லல. பட் இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்துக்கும் சரி பத்தாம் அதிபதியும் சரி ஆறு எட்டோட தொடர்புல தான் நிற்கிறாங்க. அப்போ தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானம்ன்றது பெரு பெருசாக வலிமையாக இந்த இடத்துல இல்லை. சரி, இருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கார், திரிகோணத்தில் இருக்கார், இப்படின்ற இந்த கான்செப்ட்லேயே நம்ம வச்சுப்போம். சரி, பத்தாம் இடம் நல்லா இருக்கும், தொழில் பண்ணக்கூடிய பிராத்தம் பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும், அதில் குறை இல்லை. சரி, நம்ம என்ன சொன்னோம்? அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னோம்? பத்தாம் இடம் ஓகே, அதை தொழில் பண்ண நமக்கு வர வேண்டியது என்னது? வருமானம், சம்பாத்தியம், தனவரவு, பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன வரவு, தன சம்பத்து, தன சம்பாத்தியம் சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடம் எந்த நிலையில இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாம் இடம்ன்றது மகர லக்னம் ரெண்டாம் அதிபதி சனி, ரெண்டாம் இடத்துக்கு லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் அந்த தனாதிபதி அமர்ந்ததுன்றது யோகம். இது யோகம் இல்லைன்னு தான் சொல்லிட முடியாது. ஏன்னா ரெண்டு லக்கணாதிபதியும் தனாதிபதியும் ஒரே பிளான்ட், அதில் யோகாதிபதி அந்த பிளான்ட் ஒன்பதாம் இடம் பாக்கிய திரிகோணத்தில் அமர்ந்து அதற்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி ஆட்சி பெற்றிருப்பதுன்றது சிறப்பு. புதன் ஆறுல ஆட்சி பெற்றிருக்கார். பட் இந்த இடத்துல அந்த சனி செவ்வாயோட கூடினதுன்றது சிறப்பு கிடையாது.
நார்மலாக சனி செவ்வாய் கூடினா சிறப்பு இல்லை அப்படின்றது வேற கணக்கு. பட் இந்த லக்கணக்காட்டு சனி செவ்வாய் கூடி அமர்ந்ததுன்றது சிறப்பு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பத்தாம் இடத்துக்கு எப்படி நம்ம அந்த பாவத்துள் பாவமாக பார்த்தோமோ அதே மாதிரி ரெண்டாம் இடத்தையும் அப்படி தான் பார்க்கணும். லக்கணத்துக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு எட்டுல தான் அந்த சனி அமர்ந்திருக்கார். ஒன்று. சரி சார், வீடு கொடுத்த தான் ஆட்சியாக இருக்காரு, உண்மையாக சிறப்பு தானே, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு ஆப்போசிட்டான பிளான்ட், அந்த ரெண்டாம் இடம்ன்றது மகர லக்னம் ரெண்டாம் இடம் கும்பமனையாக வரும். கும்பமனைக்கு ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயோட கூடப்பட்டது அப்படின்றது சிறப்பு இல்லை. இந்த இடத்துல இதுதான் பிரச்சனை. அப்போ ரெண்டாம் இடம் தனஸ்தானம் சிறப்பாக இல்லை, இதுதான் இந்த இடத்துல விஷயமே. அப்போ பத்தாம் இடமும் ஒரு அளவுக்கு தான் வலிமையாக இருக்கே தவிர அந்த ப தொழில் பண்ணக்கூடிய பிராத்த பாக்கியம் இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல எடுக்க முடியாது. ஏன்னா பத்தாம் இடத்துல ஆறு கூடிய அதிபதி குரு அமர்ந்ததும் பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்ததும் சிறப்பு இந்த இடத்துல எடுக்க முடியாது. ஆனால் ஆட்சி பெற்றிருக்கு, அது ஒன்று மட்டும் தான் அந்த இடத்துல ப்ளஸ். ஆனால் தொழில் பண்ணக்கூடிய பிராத்தம் கிடைக்கும். பட் இந்த சம்பாத்தியம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம்ன்றது செவ்வாயோட கூடி ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்தது சிறப்பு இல்லாத ஒரு விஷயம். சரி, அப்போ தனஸ்தானமும் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு எடுக்க முடியாது. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானமும் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் மேலோட்டமாக பார்த்தா எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் பட் அந்தந்த வீட்டுக்கு அது ஸ்ட்ராங்காக சிறப்பாக இல்லை. ஏன்னா இவர் கேட்ட கேட்ட கேள்வி தொழில் ஸ்தானம் எப்படி, தொழில் பண்ணலாமான்ற கேள்வி தான். ஸோ அப்போ இவருக்கான பதில் என்னன்னு தான் பார்க்கணும். சரி, அடுத்து வரக்கூடிய தசா புத்தி என்ன? அடுத்து வரக்கூடிய தசா புத்தி சனி தசை. லக்கணத்துக்கு லக்கணாதிபதி தசை, ராசிக்கும் ராசி அதிபதி, முதல் தர யோகாதிபதி தசை தான். அதில் எந்த குறையும் இல்லை, நல்ல ஒரு யோகாதிபதி தசை தான் வரும். ஓகே, அப்போ அந்த தசா புத்தி பண்ணுமான்னு சிறப்பனை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்காது. என்ன காரணம்னா அடித்தளமாக அவருக்கு ஜாதக கட்டம்ன்றது இந்த ரெண்டாம் இடமும் சரி பத்தாம் இடமும் சரி சிறப்பாக இல்லை. பத்தாம் இடம் ஓகே, ஆனால் ரெண்டாம் இடம் சிறப்பாக இல்லை. அப்போ தொழில் தான் பண்ணுவாரே தவிர அது மூலமாக வருமானம்ன்றது வராது, நல்ல ஒரு லாபகரமாக இருக்காது. அப்போ கரெக்டாக சனி தசை சனி செவ்வாயோட கூடியிருக்கு, அப்போ பொருளாதார நஷ்ட ஈடு ஏற்படும். ஸோ இவருக்கு இந்த தொழில் அமைப்புன்றது வேணாம். அது சனி யாரை பார்க்குறாரு? சனி பத்தாம் பறவை புதனையும் சூரியனையும் பார்க்குறாரு. அப்போ சனி தசை லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தது சிறப்பு. அது செவ்வாயுடன் செவ்வாயுடன் கூடி சனியின் பார்வை சூரியனும் புதனின் பார்வை, இப்போ லக்கணத்துக்கு ஆறு எட்டு எல்லா தொடர்பும் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அப்புறமா சனி தசை நடக்கும்போது நிச்சயமாக அந்த தசா புத்தி சிறப்பாக இருக்காது. தசா புத்தி தான் பத்தொம்போது வருஷம் சிறப்பாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க, தொழிலுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்னா சனி செவ்வாயோட காம்பினேஷன் ரெண்டாம் இடம் தனஸ்தானுக்கு அது ஆப்போசிட் பிளானட் தான். அப்போ ரெண்டு கூடிய அதிபதியோட தசா புத்தி நடக்குது செவ்வாயுடன் கூடி. ஸோ அப்போ நிச்சயமாக சிறப்பு அளிக்கவே அளிக்காது. அப்போ இந்த டைமில் தொழில் பண்ணுறது சிறப்பு இல்லை. சரி, இவருக்கு இப்போ தொழில், அதனால நம்ம இவருக்கு சொன்ன ஒரு பிரச்சனைன்னா சொந்த தொழில் வேணாம் சார், இது ஏன் மெயின்டைன் பண்ணுங்க. இவருக்கு வர உங்களுக்கு வர சனி தசை பத்தொம்போது வருஷம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். சனி தசை சுய புத்தி வேணா செவ்வாயோடும் கூடப்பட்டு இருப்பதனால் வேணா ஏற்றம் இறக்கமோட இருக்கும். சனியில புதன் ஓகேவா போகும். ஆனால் சனி புதனே நல்லா தான் இருக்கும். புதன் கேது, கேது முடிஞ்சு அடுத்த ஒரு சுக்கிர புத்தி, இதெல்லாம் பன்மடங்கு உயர்வினை கொடுக்கும். நல்ல யோக யோக ப பலமாக இருக்கும். நல்ல ஒரு தொழில் ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வினை கொடுக்கும். சனி தசையில சுக்கிர புத்திலாம் டாப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஃபினான்ஷியல் லெவல் இருப்பார், நல்ல தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
என்ன காரணம் அப்படின்னா சனி தசை நடக்கிறார், லக்கணத்துக்கும் ராசிக்கும் அழகாத அமரப்பெற்றிருக்கார், அதில் எந்த குறையும் இல்லை. சனி நின்ன இடத்துக்கு யோக கிரகம் சொல்லக்கூடியது சுக்கிரனும் புதன் தான். அது சனி நின்ன இடத்துக்கு சுக்கிரன் அஞ்சுல நிற்பது, லக்கணத்துக்கு அஞ்சுல, சனிக்கு ஒன்பதாம் இடத்துல, சனிக்கு பத்தாம் இடத்துல புதன் நிற்பதுன்றது இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். லக்கணத்துக்கும் அந்த கிரகங்கள் யோக கிரகங்கள் யோகமான இடத்தில் நிறைந்து நிற்கிறார்கள். சனி தசை நடக்கக்கூடிய தசாநாதனுக்கும் தசாநாதனுக்கு யோக கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் சனிக்கும் சனி பகவானுக்கும் நிறைந்து நிற்பதனால் நிச்சயமா அந்த தசா புத்தி யோகமான தசையாக தான் சனி தசை இருக்கும். சரி, இப்போ ஒரு டவுட் வரும், அப்போ சனி செவ்வாய் ஒன்றா இருக்கு, அப்போ அது பாதிப்பை கொடுக்காதா? கொடுக்கும். சனி தசை சுய புத்தி ஏற்றம் இறக்கமாக ஆவரேஜாக போகும். சனி தசையில் செவ்வாய் புத்தி பிரச்சனையை கொடுக்கும். இதுதான். ஏன்னா அந்த ஒரு கிரகம் இருக்குன்ற கதை டோட்டலாக அந்த தசையை கெடுத்துரும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஏன்னா மற்ற கிரகம்லாம் ஸ்ட்ராங்காக நிற்குது, புதன் சுக்கிரன். ஏன்னா ஏன் புதன் சொன்னால் லக்கணத்து யோகங்கள் சனி தசாநாதன். இப்போ இதுக்கு ஹீரோ, அடுத்து வர ஹீரோ யாருன்னா சனி தான். இந்த சனி பகவான் தான் இவருக்கு ஹீரோ. ஏன்னா பத்தொன்பது வருஷம் தசை நடத்த போறார். அப்போ அவருக்கும் அந்த யோகங்கள் அழகாக அமர்ந்திருக்கு. ஸோ நிச்சயமாக இவருக்கு சனி தசை சிறப்பாக தான் இருக்கும். செவ்வாயோடும் கூடப்பட்டு சனி தசை சுய புத்தி கொஞ்சம் டிராபேக் பண்ணும், சனி சனி தசை செவ்வாய் புத்தி கொஞ்சம் டிராபேக் பண்ணும். பட் இந்த ஒரு கிரகம் இருக்கிறதுனால கெடுத்துறாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ சனி செவ்வாய்க்கு உன்னாலே கெடுத்துரும், நல்லா இருக்காது, நஷ்டமாயிடுவார், இப்படி போயிடுவார், அப்படி போயிடுவார், எப்படியும் போக மாட்டார். நிச்சயமாக இந்த சனி தசை இவருக்கு நல்லா தான் இருக்கும். பட் தொழில் பண்ணால் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். நஷ்டம் அடையக்கூடிய ஏற்ப சூழ்நிலை ஏற்படும். சனி தசை சுய புத்தியிலேயே அடிக்கும். ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானாதிபதி ஓரளவுக்கு வலிமையாக இருக்கார். ஆனால் தொழில் பண்ண தொழில் பண்ணக்கூடிய பிராப்தம் உண்டு. அதனால் சம்பாதிக்கக்கூடிய யோக பாக்கியம் இல்லை. ஏன்னா தனஸ்தானம் கெட்டு தான் கிடக்குது. ஸோ இவருக்கு வாய் மூலியம் தான் மூலாதாரம், அறிவே ஆதாரம் சொல்லக்கூட இவர் மூளையை மூலாதாரமாக வச்சு பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே செட் ஆகும். அறிவை நம்பி போனால் தான் சக்ஸஸ் ஆகுமே தவிர இவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணால் பணம் போட்டு பண்ணக்கூடிய தொழில் அப்படின்றது சிறப்பாக இருக்காது. அதனால இவர் வேலைக்கு போகிறதே பெஸ்ட். ஸோ இதாங்க விஷயமே. ஒருத்தரோட ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது அப்படின்றத விட நடைமுறையில் உள்ள தசா புத்தி என்ன, அந்தந்த ஸ்தான பலத்து அந்தந்த கிரகங்கள் எங்கே இருக்குது, அது எந்த கிரகத்தோட தூடி கூடி இருக்குது அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ மேலோட்டம். ஆனால் இவருக்கு ஜாதகம் அடிப்படையாக நல்லா இருந்தாலும் சொந்த தொழிலுக்கான அமைப்புன்றது மிக மிக குறைவு தான். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.